தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வஜ்ஞா சர்வவியாபி பெரியவா சரணம். மாய பிறப்பறுக்கும் மகா பெரியவா அடி போற்றி.
பேக் வாங்காதவங்க தயவு செய்து பேக் வாங்க வரவும். டிக்கெட் வாங்காதவங்க தயவு செய்து வந்து டிக்கெட் வாங்க வரவும். பேக் வாங்கினவங்க தயவு செய்து டேக்கை உடனே கடத்தில் அழிய வேண்டும். உங்க கூட வராதவங்க ஃபோன் பண்ணி தயவு செய்து உடனே வர வைங்க. டைம் ஆயிட்டே இருக்கு. ஃபோர்த் பொசிஷன் முதல் கொண்டு அனௌன்ஸ் ஆயிடுச்சு. தயவு செய்து உங்க ஆளுங்களை வர வைங்க. இன்னும் நிறைய பேக் எனக்கு கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு நூ- ஒரு இரநூறு பைக் எனக்கு டெலிவரி ஆகாம இருக்கு. தயவு செய்து கொஞ்சம் ஃபோன் பண்ணி வர வைங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. இங்க நாங்க பேசுறதையும் கொஞ்சம் கவனிங்க.
சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி. அவங்க குலதெய்வத்தை மனதால பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வத்தை, அப்பா அம்மாவை மனதால பிரார்த்தனை பண்ணுங்க. சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி. மேடம், நல்லபடியெல்லாம் வந்து சேர்ந்திருக்கோம். பாபா யாத்திரைக்கு நம்ம புறப்படுறோம்.
தயவு செய்து இந்த அஞ்சு நாள் பாபாவை நினைச்சிட்டு வாங்க, வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். ஒரு அஞ்சு நாள் கண்டிப்பாக உங்களால் நீங்கள் எந்த காரியத்தை பிரார்த்தனை பண்ணி வந்திருக்கீங்களோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே நல்லது நடந்துட்டு இருக்கு. நம்ம நினைக்கிறத விட நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு எல்லாமே. அது உங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், நாங்கள் அனுபவிச்சு சொல்லிட்டு இருக்கோம். அதனால ட்ரெயினில் போகும்போது அங்கே போக இங்கே போகும்போது தயவு செய்து வேற எந்த வெற்றி நாயும் பேசிட்டு வராதீங்க. பாபா பற்றி பேசிட்டு வாங்க, வேற எந்த சிந்தனையும் பண்ணாதீங்க. அவ்வளோ பவர் இதில் இருக்குது. வைப்ரேஷன் அவ்வளோ வைப்ரேஷன் இங்கே இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ட்ரெயினில் ஏறின உடனே டிடிஆர் ஓகே வாங்கிருங்க. லக்கேஜ் கூட அடியில் வைங்க. எக்கானது கூட நைட்டில் செல்ஃபோன் சார்ஜ் கூட நைட்டில் போடாதீங்க. அழகாக திருடலாம் நைட்டில் போடும்போது. பகலில் முழிச்சிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் சார்ஜ் போடுங்க. நைட்டில் சார்ஜ் போட்டு படுக்காதீங்க. செல்ஃபோன்லாம் நிறைய திருட்டு போகுது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்புறம் பணம் ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுங்க. நம்ம ட்ரெயின் என்னோட சாப்பிடும் போது சாப்பாடு லக்கேஜ் வச்சு வச்சிருக்கேன், அதை போட்டு டிஃபன் நைட்டு நான் உங்களுக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே கொடுத்துட்றேன். மத்தியானம் சாப்பாடு வச்சிருக்கேன், அதை சாப்பிட்ருங்க. தண்ணி பாட்டில் வச்சிருக்கேன், சாப்பிட்டு தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே வச்சுட்டு சீட்டு போய் can full பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் சார்ட்டு தயவு செய்து படிங்க. நான் கொடுத்த ப்ரோக்ராம் சார்ட்டு தயவு செய்து படிங்க, அதை ஃபாலோ பண்ணிவாங்க, அப்போ தான் முடியும். ஏன்னா டோட்டலாக நம்ம எல்லாம் சேஞ்ச். போன வருஷம் மூணு நாலு வருஷம் பண்ணுறது இது வந்து இந்த வருஷம் மாற்றமாக பண்ணியிருக்கோம். அதனால டோட்டலாக சேஞ்சாக இருக்குது. தயவு செய்து தயவு செய்து அந்த ப்ரோக்ராம் சார்ட்டை படிங்க. இப்போ நான் விளக்கு பூஜைக்கு உண்டான டோக்கனை வந்து நானும் வளரும் இப்போ மதியம் வரும் லைனில் வரேன். இதெல்லாம் என் வேலையில முடிச்சுட்டு நான் லைனில் வந்து டோக்கன் தரேன். அந்த டோக்கன் வச்சு தான் உள்ளே விடுவாங்க. இருக்கு, அங்கே கேட்டுப்பாங்க, அங்கே கேளுங்க, என்கிட்ட இல்லை. அந்த டோக்கன் கொடுக்குறோம், அந்த டோக்கன் வந்து தான் விளக்கு போய் உட்காருவாங்க. தயவு செய்து கொஞ்சம் எந்த சிந்தனையும் பண்ண இது பண்ணாமல் நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிவாங்க, சரிங்களா? நிறைய விஷயம் இதில் நடந்துட்டு இருக்கு. நான் ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போது ஒவ்வொரு ஸ்டேஜ் நான் சொல்கிறேன். இப்போ டைம் பத்தல, டைம் ஆயிடுச்சு. அதனால நம்ம போய் அவங்க பிளாட்ஃபார்ம் அவங்க கோச் பஸ்ஸில் போய் ஏறிக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ஒரு கோச்சில் மட்டும் எழுபத்தஞ்சு பேர் ஏறுறோம், இன்னொரு கோச்சில் அறுபத்தஞ்சு பேர் இருங்க. தயவு செய்து பிரிச்சு பிரிச்சு ஏறுங்க, சரிங்களா? நம்ம இறங்க போகிற ஸ்டேஷன் டவுன் ஸ்டேஷன் எட்டரை மணி, காலைல எட்டரை மணிக்கு இறங்க போகிறோம். டவுன் ஸ்டேஷனில் நம்ம இறங்க போகிறோம். அதேமாதிரி பிரிஞ்சு ஏறுங்க. இறங்கும்போது கண்டிப்பாக ஒட்டுக்கா ஒரே அது இறங்க முடியாது, எல்லாம் பிரிஞ்சு இறங்குங்க, சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நான் வர ட்ரெயினில் நான் வந்து பேசுகிறேன், உங்களுக்கு பார்க்குறேன். சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே ஜெய். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக, ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக, ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய ஜெய சாயி நமோ நமக, சத்குரு சாயி நமோ நமக. சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜா யோகராஜா பரபிரம ஸ்ரீ சச்சிதானந்த சமத சத்குரு சாய்நாத் மகாராஜ் கே, சாய்நாத் மகாராஜ் கே, சாய்நாத் மகாராஜ் கே.